வணக்கம் தலைமையிலே. தொடர்ச்சியாக திட்டமிட்டு இன அழிப்பின் விளிம்பில் இருக்கும் பாகிஸ்தானில் உள்ள சிறுபான்மை மக்கள், குறிப்பாக ஹிந்து மக்கள் மற்றும் கிறிஸ்துவ மக்கள், பாகிஸ்தான் முழுவதுமே சொல்லலாம். இன்றைக்கு பேச போகிறது பாகிஸ்தானில் உள்ள சிந்த் பகுதி தான் நான் இன்னைக்கு பேச போறேன். சுதந்திர காலகட்டத்தில் இன படுகொலை பண்ணானுங்க, இப்போ இன அழிப்பை மேற்கொள்றாங்க. இது ஒரு திட்டமிட்டு அங்கே வந்து ஹிந்துக்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் என்ற ஒரு சிறுபான்மை மக்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இன அழிப்பு வந்து இப்போ விளிம்பு நிலையில், அதாவது கடைசி கட்டத்தில் பாகிஸ்தான் இருக்கு. இன்னைக்குமே இன்னும் நம்ம அதுக்கு மேலே எதுவித நடவடிக்கையும் எடுக்கலைன்னா நிச்சயமா சொல்றேன், இவ்வளோ பெரிய வல்லரசு, இவ்வளோ பெரிய இராணுவம் சொல்றதுல எந்த வித பெருமையுமே நமக்கு இல்லை. அநேக தினத்துக்கு பின்னால், அநேக வருஷத்துக்கு பின்னால ஒரு இந்திய தலைவரின் உரையை நான் ரொம்ப ரசித்து கேட்டேன். நேற்று நான் வந்து ஒரு பதிவை கொடுக்கும்போது இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் பேசியிருந்ததை குறிப்பிட்டிருந்தேன். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, எவன் ஒருவன் இஸ்ரேலுக்கு எதிராக கைகளை உயர்த்துகிறானோ அவன் கையை துண்டாக்குவேன் அப்படின்னு பேசியிருந்தார். நிச்சயமா அப்படிதான் இராணுவ அமைச்சர்கள் இருக்கணும். அதை போன்று நமது இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியிருக்கார் சமீபத்தில். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தொடர்ச்சியாக பாகிஸ்தானில் உள்ள சிந்து பகுதியில் சிறுபான்மை மக்கள், ஹிந்துக்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் இன அழிப்பு கொடுமைப்படுத்துவதற்கு ஆளாகிறார்கள். விரைவில் நாளை அந்த சிந்து பகுதி இந்தியாவுடன் சேரும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இது சர்வதேச அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய பேச்சு. பாகிஸ்தான்ல வந்து இதுக்கு மிக கடுமையா எதிர்வினை ஆற்றிட்டு இருக்காங்க. ஒரு வல்லரசுனா என்ன, வல்லரசு நல்லரசுனா என்ன அப்படின்னா, தன்னுடைய மக்கள் எங்க கொடுமைப்படுத்தப்பட்டாலுமே அதை வேடிக்கை பார்க்கவே கூடாது. அது எங்கேயா இருந்தாலும் சரி, தன்னுடைய மக்கள் மட்டுமல்ல, ஒரு அப்பாவி மக்கள் ஒரு துன்படுத்தப்படுறாங்க அப்படின்னா அதெல்லாம் பார்க்கவே கூடாது. அவனுக்கு இறையாண்மை கோடு இருக்கு, அவனுக்கு எல்லை கோடு இருக்கு, அதெல்லாம் அவசியமே இல்லை. ஒரு மக்கள் அப்பாவிகள் துன்பப்படுவதை பார்த்து வேடிக்கை பார்ப்பது வல்லரசே கிடையாது. அதுவும் நமது மக்கள் அங்கு இன அழிப்பில் இருக்கும்போது அதெல்லாம் வேடிக்கை பார்க்கவே கூடாது. இதுக்கு ஒரு இன்னொரு உதாரணமும் சொல்லி பேசலாம். இப்போ நம்ம குடும்ப பெண்கள் இருக்காங்க, நம்ம குடும்பத்தில் பெண்கள் இருக்காங்க, நம்ம திருமணம் செய்து கொடுக்குறோம், இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு 500 கிலோமீட்டர் தாண்டி அவங்க இருக்காங்க.
அங்கே அவர்கள் கொடுமைக்கு ஆளாய் கொண்டிருந்தா நம்ம வேடிக்கை பார்க்க மாட்டோம். கொஞ்ச நாள் பேசி பார்ப்போம். அது சரி வரல அப்படின்னா நமது ஆட்களை திரட்டி அங்கே சென்று நமது பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிக்கான எதிர்வினை ஆற்றுவோம், நீதியை பெற்று தருவோம். முடிஞ்சா அந்த பெண்ணை பத்திரமா நம்ம மீட்டு வருவோம். இதுதான் செய்யறது. இதைத்தான் ஒரு நாடும் நிச்சயமா செய்யணும். ஒரு 3 நிகழ்வு மட்டும் சொல்றேன். சிந்துல தற்சமயம் நடந்தது. நான் இப்படி பேசணும்னா லட்சக்கணக்காக பேசலாம், அது முடியாது. 3 நிகழ்வு இந்த 10 நாளைக்குள்ள நடந்தது. இதை கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும் சிந்து பகுதியில் எப்படி இன அழிப்பு நடக்குதுன்னு. படுகொலை செய்யறது வேற. ஒரு ஹிந்துவை வந்து படுகொலை செய்துதான் அந்த எண்ணிக்கையை குறைக்கணும்னு அவசியமே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புரியும். சிந்த் பகுதியில் பாதின் மாவட்டம்னு சொல்லலாம். மாவட்டத்தில் கோர்வா நகரம். இங்க வந்து ஒரு 15 வயது ஏழை சிறுமி, அப்பா அம்மா இருக்காங்க. அந்த 15 வயது ஏழை சிறுமி படிச்சுக்கிட்டு இருக்கா. காது கேட்காது, அந்த குழந்தைக்கு வாய் பேச முடியாது. இதுதான் அந்த 15 வயது சிறுமியோட நிலை. 9 நாளா அந்த சிறுமியை காணல. அவங்க அப்பா அம்மாலாம் தேடுறாங்க. தேடிக்கிட்டு போய் இந்த உள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த சிறுமியை வந்து காவல்துறையை தேடுறாங்க. 9 நாள் கழிச்சு அந்த சிறுமி ஒரு வயதான நபருடன் அந்த ஊரில் உள்ள பிரஸ் பத்திரிகை முன்னால தோற்றம் வரா. வந்து அந்த பிள்ளைக்கு பேச முடியாது அப்படிங்கிறனால கையில வந்து ஒரு சான்றிதழ் மற்றும் எழுதிய ஒரு எழுத்து, ஒரு பேப்பர்ல எழுதின படிவங்கள். அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, அந்த சிறுமி என்ன சொல்றேன்னா, நான் வந்து விருப்பத்துடன் இஸ்லாத்துக்கு மாறிவிட்டேன். இஸ்லாத்துக்கு மாறி இந்த நபரை, அவனுக்கு 55 வயசுக்கு மேல, அவனை திருமணம் செய்து கொண்டு விட்டேன். அவனுடன் குடும்பமும் நடத்தி விட்டேன். என்னை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அந்த புள்ள பேசல. அந்த 55 வயதுக்காரனுக்கு ஏற்கனவே திருமணமாகி 7 குழந்தைகள் இருக்கு. 7 குழந்தைகள் இருக்கு. அதாவது சட்ட ரீதியாக, அதுக்கப்புறம் எத்தனை தெரியல, சட்ட ரீதியாக 7 குழந்தைகள் இருக்கு. அவன் வந்து ஒரு போதை மருந்து கடத்தும் ஆசாமி. அந்த 7 பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை இந்த 15 வயசு சிறுமியை விட மூத்தது. அதாவது அவன் குழந்தை அதை விட பெரிய குழந்தையா இருக்கு. இவன் 15 வயசு சிறுமி, வாய் பேச முடியாத, காது கேட்காத, படிக்கின்ற ஏழை குழந்தையை கல்யாணம் பண்ணி இஸ்லாத்துக்கு மாற்றி குடும்பம் நடத்தலாம். கொஞ்சமாவது கொஞ்சம் யோசித்து பாருங்க. படுகொலை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி இன அழிப்பை செய்யலாம். லவ் ஜிஹாத் அப்படிம்பாங்க. இது அதுக்கு மேலானது. லவ் ஜிஹாத்துக்கெல்லாம் மேலானது. இது எப்படி நம்ம இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்? இப்படி ஒரு ஆசாமி, 55 வயது தாண்டியவன், 7 குழந்தைக்கு அப்பா, 15 வயசு குழந்தைய கல்யாணம் பண்றான். அந்த குழந்தைக்கு வாய் பேச முடியல, காது கேட்கல.
அதை எல்லாத்தையும் விட அவன் குழந்தை அதை விட பெருசா இருக்கு. இது எப்படி அந்த நாடு ஏத்துக்குது? அந்த ப்ரெஸ்ஸுக்கு மேலே எப்படி வந்து நிற்கிறானுங்க? கொஞ்சமே இதை போல தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கலாம். இங்க அங்குள்ள ஏழை சூழலை பயன்படுத்தி இந்த முதியவர்கள், கிழவர்கள், இதை போல சிறுமிகளை, ஹிந்து சிறுமிகளை திட்டமிட்டு அந்த காசுக்காக திருமணம் பண்ணுவது இன்னும் அதிகமாக இருக்கு. அதே போல அங்குள்ள ஹிந்து கோயில், இது அடுத்த சம்பவம், சிறிய கோயில், ரொம்ப சின்ன கோயில். அங்க அந்த இந்து மக்கள் கட்டி அதை வழிபட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்த 9 ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகள் சரமரியா அந்த கோயிலை தாக்குறாங்க. ராக்கெட் லான்ச்சர் மூலமா தாக்குதல் நடத்தினாங்க. அந்த ராக்கெட் லான்ச்சர் வந்து ராக்கெட் வந்து வெடிக்கல, நல்ல வேலையா வெடிச்சிருந்தா அங்கிருந்து அத்தனை பேருமே செத்து போயிருப்பாங்க. வெடிக்கல. அந்த கோயில் மீது நடந்த தாக்குதல் நான் சொல்றதெல்லாம் இந்த 10 நாள் நடந்துச்சு. அதுபோக அதே சிந்த் பகுதியில் காங்கோட் என்ற நகரம், அங்க வந்து 72 வயது முதியவர் முக்கி ஜெகதீஷ் அவருடைய பெயர், வியாபாரம் செய்கிறார். அவரை கடத்திட்டு போயிட்டாங்க. இது தொடர்ச்சியாக நடக்குது. இந்த ஹிந்துக்கள்ல வியாபாரம் செய்யும் செல்வந்தர்களை கடத்தி சென்று அவர்களை அடித்து உதைத்து பணத்தை பிடுங்குவது. இதுக்கு நீதி கேட்டு போராடிய மக்கள் மீது அந்த பாகிஸ்தான் காவல்துறை கடுமையாக லத்தியில் அடிச்சு ஏகப்பட்ட பேர் காயமா இருக்காங்க. இதை போல சம்பவங்கள் லட்சக்கணக்கான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இத்தனை நடந்து நம்ம இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். சமீபத்தில் வந்து யோகி ஆதித்யநாத் பேசியிருந்தார், அதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். 500 வருஷத்துக்கு பிறகு நம்முடைய ராம ஜென்ம பூமியை நாம் திரும்ப பெற முடியுது. நம்மால் திரும்ப பெற முடியும் போது சிந்துவை நாம் ஏன் திரும்ப பெற முடியாது அப்படின்னு பேசியிருந்தார். சமீப மாதங்களாகவே நமது இராணுவ தளபதிகள், குறிப்பாக நமது முப்படை தளபதி, தரைப்படை தளபதி, விமானப்படை தளபதி, கப்பற்படை தளபதி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியம் உள்ளது, தாக்குதல் நடத்துவோம். ஆபரேஷன் சிந்தூரை விட மிகப்பெரிய கடுமையான பின்விளைவை பாகிஸ்தான் சந்திக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இது வீணான யாரையும் இது படுத்த ஒரு வீணான பேச்சு கிடையாது. இதுக்கு பின்னால நிச்சயமாக திட்டம் இருக்கு. நீண்ட காலமாக நமது இராணுவத்திற்கு அந்த சிந்து பகுதியை முழுவதுமாக கைப்பற்ற வேண்டும், அங்கு நடக்கும் ஹிந்துக்களுக்கு எதிரான இன அழிப்பை தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த சிந்த் பகுதி நம்ம இந்தியாவுடையது, ஹிந்துக்கள் அதிகமாக வாழ்ந்த பகுதி. இன்னைக்கு விளிம்பு நிலையில அந்த ஹிந்து மக்கள் இருக்காங்க. நீண்ட காலமாக நம்ம இராணுவத்திற்கு அது ஒரு லட்சியமாகவே இருக்கு. இதுக்கு உத்தரவு கொடுக்க வேண்டியது நமது அரசாங்கம் தான்.
நம்ம ராணுவ அமைச்சர் பேசும்போது காலக்கெடு எதுவும் சொல்ல, சிந்து பகுதி திரும்ப சேரும் நாளை அப்படின்னு இருக்காரு. காலக்கெடு எதுவுமே கொடுக்கல. மிக விரைவில் நமது அரசு நமது இராணுவத்திற்கு அந்த உத்தரவை கொடுக்க வேண்டும். ஒரே ஒரு நாள் போதும், நாங்கள் பத்தனை மணி தருவேன், ஒரு நாள் போதும் அந்த சிந்த் பகுதியை முழுசா இந்தியாவோட இணைப்பதற்கு நம்ம இராணுவத்திற்கு. இன்னும் உத்தரவு கொடுக்காம இருக்கிறது நம்ம அரசோட மிகப்பெரிய தவறுன்னு சொல்லணும். அந்த சிந்த் பகுதியில் மத ரீதியான மக்கள் தொகை பார்த்தாலே புரியும், நாம் ஏன் இராணுவத்தை அனுப்பி அந்த சிந்த் பகுதியை மீட்டெடுக்க வேணும்னு சொல்லி. 1872வது வருஷம், அதாவது அந்த காலத்தில் 1872ல அந்த சிந்து பகுதியில் இஸ்லாமியர்கள் 17,12,221 பேர் வாழ்ந்தாங்க. 1872. அது வந்து சதவீதத்தில் 78% இஸ்லாமியர்கள் சிந்து பகுதியில் இருந்தாங்க. அன்றைக்கு வந்து அன்றைய காலகட்டத்தில் ஹிந்து மக்கள் வந்து 4,75,848 பேர் இருந்தாங்க. சதவீதத்தில் 21% சிந்த் பகுதியில் இந்து மக்கள் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் 1941 சுதந்திரத்திற்கு சில வருஷங்களுக்கு முன்பாக இஸ்லாமியர்கள் 34,62,015 பேர் வாழ்ந்தாங்க. அது சதவீதத்தில் 71% தான். அன்றைய காலகட்டத்தில் ஹிந்து மக்கள் 12,79,530 பேர் வாழ்ந்தாங்க. இந்து மக்களுடைய சதவீதம் 26%. பாகிஸ்தான் என்ற ஒரு தனிநாடு உருவாவதற்கு முன்பாக அது இந்தியாவில் இருக்கும்போது இந்த அளவுக்கு இருக்கு இந்து மக்கள் தொகை. 1951ல சுதந்திரம் வாங்கியாச்சு. அந்த சிந்த் பகுதி பாகிஸ்தானோட சேர்க்கப்பட்டுருச்சு, அதை இஸ்லாமிய பகுதியாக மாறிடுச்சு. 1951ல இஸ்லாமியர்கள் 55,35,645 பேர். சதவீத விதத்தில் 91% இஸ்லாமியர்களாக மாறுறாங்க. அதே 1951ல ஹிந்து மக்கள் வெறும் 4,82,560 பேர் தான். சதவீதம் பார்த்தீங்கன்னா 8% மாறுறாங்க. இன்னைக்கு இப்போ வந்து கடைசி 5 வருஷமா கணக்கெடுப்பு வரல, 5 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள் 94% இருக்காங்க சிந்த் பகுதியில். வெறும் 5% தான் ஹிந்து மக்கள் இன்னைக்கு வாழ்றாங்க. நல்லா பாருங்க, 1872ல 21% இருக்காங்க ஹிந்து மக்கள். அதுக்கப்புறம் கணிசமாக வளர்றாங்க இந்தியாவா இருக்கும்போது. 1941ல 26% ஹிந்து மக்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பகுதி பாகிஸ்தானா மாறுது. 1951ல 26% இந்த இந்து மக்கள் வெறும் 8% குறையிறாங்க. இந்த சமயத்துல தான் இனப்படுகொலைகள் நடந்த சமயம். இனப்படுகொலை பயங்கரமா நடந்தது.
ஹிந்து மக்கள் ஓடி வராங்க இந்தியாவுக்கு, படுகொலை செய்யப்பட்டாங்க. 26% 8% மாறுது. இன்னைக்கு அந்த 8% 5% மாறுது. இப்போ இன அழிப்பு நடக்குது. இதை போல லவ் ஜிஹாத், மிரட்டி ஹிந்து மக்கள் வந்து வெளியேற சொல்லுவது, ஹிந்து மதத்திலிருந்து வெளியேற சொல்லுவது, இப்படி நடக்குது. இதை இப்படியே விட்டீங்கன்னா இன்றைக்கு 5% இருக்கும் இந்து மக்கள் தொகை நாளை பூஜ்ஜியமாக மாறும் சிந்து பகுதியில். இன்னும் வேடிக்கை பார்க்கறது உண்மையாகவே மிகப்பெரிய அவமானமா எனக்கே இருக்கு. 26% இந்த இந்து மக்கள் 5% போய் நாளைக்கு பூஜ்ஜியமா போயிடுவாங்க. அப்பவும் நம்ம வேடிக்கை பார்ப்போம், இறையாண்மை காப்போம், அவனுக்கு ஒரு இறையாண்மை இருக்கு, அவனுக்கு ஒரு எல்லை கோடு இருக்கு, அவனை தாண்ட மாட்டான் அப்படின்னா அது எதுக்கு? உலகத்திலேயே மிகப்பெரிய இராணுவம் தரைப்படை வச்சிருக்கோம், மிகப்பெரிய விமானப்படை வச்சிருக்கோம், கப்பல் படை வச்சிருக்கோம். நமது மக்கள் இப்படி இன அழிப்புக்கு ஆளாகிறாங்க. இன்னும் பார்த்துக்கிட்டு அவனுக்கு ஒரு இறையாண்மை இறையாண்மை பேசுறது அவமானமான செயலா தெரியுது. இதை விட பாகிஸ்தான் மீது நான் தாக்குதல் நடத்துறதுக்கு நல்ல நேரம் இந்தியாவுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நிச்சயமாக இப்போ தாக்குதல் நடத்தும் போது தாக்குதலுக்கு நமக்கு வந்து முழு உரிமையும் இருக்கு, முழு நியாயமுமே இருக்கு. இந்த பிள்ளை பார்த்தாலே தெரியுது. இன்னைக்கு வந்து தாக்குதல் வந்து பாகிஸ்தான் மீது சிந்த் பகுதியை கைப்பற்றும் முயற்சியில் இந்திய ராணுவம் ஈடுபட்டால் நிச்சயமாக சீனா கடந்த போரில் உதவியது போல நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு உதவ மாட்டார்கள். ஏனென்றால் இப்போ வந்து பிரிக்ஸ் என்ற கூட்டணி வளர்ந்து போயிட்டே இருக்கு. சீனாவும் இந்தியாவும் இணைந்து வளர்றாங்க. அதற்கடுத்து பாகிஸ்தான் தன்னுடைய கள்ள உறவை மிக அதிகமாக அமெரிக்காவோட வலுப்படுத்திட்டு இருக்காங்க. நிச்சயம் சீனா கடந்த போரில் உதவியது போல உதவாது. முக்கியமாக அடுத்து இஸ்ரேல். இஸ்ரேல் இப்போ அந்த பகுதியில் வந்து சண்டையெல்லாம் குறைச்சிக்கிட்டு வராங்க. இஸ்ரேல் தரப்பில் உளவுத்துறை மட்டத்தில், செயற்கைக்கோள் மட்டத்தில், நம்மக்கிட்டேயே பயங்கரமாக செயற்கைக்கோள் நம்ம வளர்ந்துட்டோம். ஆனால் இப்போ ஒரு செயற்கைக்கோள் இஸ்ரேல் மிக ரகசியமாக வெளியே பெருசாக தெரியாத மாதிரி மேலே அனுப்பியிருக்காங்க. சகலத்தையுமே வீடியோ எடுத்துடலாம், புகைப்படம் எடுத்துடலாம், சகலத்தையும் ஒட்டு கேட்டுடலாங்கிற மாதிரி ஒரு செயற்கைக்கோளை மேலே அனுப்பியிருக்காங்க. உளவுத்துறை மட்டத்தில், செயற்கைக்கோள் மட்டத்தில், நவீன ஆயுத மட்டத்தில், தொழில்நுட்பத்தில் இஸ்ரேல் முழுக்க இந்தியாவோட இணைந்து செயல்படுவாங்க. கடந்த வாரம் நமது அமைச்சர் பியூஷ் கோயல் இருக்கும்போது பியூஷ் கோயலை வச்சுக்கிட்டே இஸ்ரேலுடைய தலைவர் பேசினார், அமைச்சர் ஒருத்தர் பேசினார். சென்ற காலங்களிலேயே ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதுதான் உலகத்திலேயே மிக சிறந்த தாக்குதல். உளவுத்துறை வெற்றி, விமானப்படை வெற்றின்னு சொல்லலாம். மிக சிறந்த தாக்குதல் ஈரான் மீது நடத்தப்பட்டதுதான், இஸ்ரேல் நடத்தியதுதான் உலக அளவிலேயே.
அது எப்படி நடத்தினோம், எப்படி உளவுத்துறை மட்டத்தில் வெற்றி பெற்றோம்னு சொல்லி நாங்கள் எங்கள் நட்பு நாடுகளுக்கு சொல்லித் தருவோம். இந்தியா எங்களுக்கு சூப்பர் ஃப்ரெண்ட் அப்படின்னாங்க. அதாவது நட்பை தாண்டி சூப்பர் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு முழுவதுமாக சொல்லிக் கொடுப்போம் அதனுடைய பின்னணி ரகசியத்தை பேசினார். பியூஷ் கோயல் இருக்கும்போதே தான் பேசினார். நிச்சயமா இஸ்ரேல் முழுக்க அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கு, இந்த பாகிஸ்தான் அடிச்சு துவைக்கணும், அந்த அணு ஆயுதங்களை இல்லாமல் பண்ணணும்னு சொல்லி இஸ்ரேல் இணைந்து செயல்படுவார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் இப்போ கிட்டத்தட்ட முடிவுக்கே வந்துருச்சு. கையெழுத்து இடுவது தான் பாக்கி. இன்னும் சில நாள்ல கையெழுத்திட போறாங்க. அப்போ ரஷ்யா இடமிருந்து நமக்கு தேவையான ஆயுதங்கள் S-400 பிற ஆயுதங்களை நிச்சயமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அது எல்லாத்தை விட இதெல்லாம் வந்து தொலைவில் இருந்து கிடக்கும் உதவி. இந்த பாகிஸ்தானுக்கு அந்த பக்கம் இருக்கும் ஆப்கானிஸ்தான், நம்ம ஒரு பக்கம் இருக்கோம், ஆப்கானிஸ்தான் ஒரு பக்கம் இருக்காங்க. இப்போ நம்ம நிச்சயமா தாக்குதல் நடத்தும் போது முழு அளவில் அவர்கள் உதவி செய்வார்கள். அதாவது அந்த பக்கம் அவனுக்கு தப்பிச்சு போகாம அவங்க பார்த்துக்கோங்க, அது இருந்தா போதும், அவங்க உதவி செய்யாம இருந்தா போதும். நேற்று ஆப்கானிஸ்தான் மீது நடந்த வான்வெளி தாக்குதல் பாகிஸ்தான் நடத்தினதுல 9 குழந்தைகள், ஆப்கானிஸ்தான் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் மிகப்பெரிய வெறியோடு இருக்காங்க பாகிஸ்தான் மீது. இப்போ நம்ம தாக்குதல் நடத்தும் போது ஆப்கானிஸ்தானிலிருந்து மானசீகமான உதவி நிச்சயமா கிடைக்கும், அது போதும். அவங்க வந்து அவங்களுடைய இராணுவ வீரர்லாம் அனுப்ப வேண்டியதில்லை. அதை விட முக்கியமானது அந்த சிந்த் பகுதிக்கு இந்த பக்கம் பலுசிஸ்தான் அப்படின்னு ஒரு அங்க ஒரு தனி நாடு கேட்டு போராடிட்டு இருக்காங்க. தனி நாடு அவங்க அறிவிச்சிருக்காங்க. அவர்கள் நமது துருப்புகள் உள்ளே போகும்போது நிச்சயமாக அவங்க துருப்புகள் ரீதியாக உதவி செய்வாங்க. எழுதி கொடுப்பேன், பலுசிஸ்தான் அவர்கள் போராளிகளை உள்ளேயே அனுப்புவாங்க. இப்படி பல மட்டத்தில் நமக்கான உதவிகள் இருக்கும். நமது இராணுவ வீரர்கள் போதும், ஒரு நாள் போதும் அந்த சிந்த் பகுதி அதை நம்ம இந்தியாவோட சேர்ப்பதற்கு. என்றாலும் இத்தனை உதவிகள் காத்திருக்கு. இன்னுமே வந்து அடிக்காம வேடிக்கை பார்க்கறது ரொம்ப பெரிய தப்பு. முப்படை வாயிலாக தரைப்படையை உள்ளனுப்பலாம், கப்பற்படையை கொடுத்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தலாம், விமானப்படை மூலமா தாக்குதல் நடத்தலாம். எழுதி கொடுக்கிறேன், இந்திய இராணுவத்திற்கு இதெல்லாம் சொல்லி, இந்த இன அழிப்புகளை பற்றி சொல்லி, இந்த சிறுமியை திருமணம் செய்வதை பற்றி சொல்லி, இதெல்லாம் சொல்லி அனுப்பினோம்னா ஒரே ஒரு நாள் போதும், சிந்த் பகுதி பழையபடி இந்தியாவுடன் சேர்ந்து இந்தியாவின் சிந்து என்று நிச்சயமாக மாற்றப்படும். எப்ப செய்ய போறாங்கன்னு தெரியல.
நமது இராணுவம் மிக தயாரா இருக்கு, நமது மக்கள் மிக தயாரா இருக்காங்க, நமது நட்பு நாடுகள் மிக தயாரா இருக்காங்க. உத்தரவு கொடுக்க வேண்டியது அரசாங்கம் தான். இந்த அரசாங்கத்துக்கு ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சுக்கிறேன். ஒரு யூத சிறுமி, அந்த குழந்தைக்கு வெறும் 15 வயசு தான் ஆயிருக்கு. அந்த யூத சிறுமிக்கு காது கேட்காது, வாய் பேசாது. அந்த சிறுமியை ஒரு 55 வயசு அராபு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு, அவனுக்கு ஏற்கனவே 7 குழந்தைங்க இருக்கு. அதுல ஒரு குழந்தை இந்த சிறுமியோட பெருசு, பெரிய குழந்தை. அப்படி இருக்கும்போது கல்யாணம் பண்ணி 9 நாள் குடும்பம் நடத்துறதுக்கு தைரியம் வருமா அவனுக்கு? அப்படியே அவன் செஞ்சா இஸ்ரேல் விட்டுருவாங்களா? அவனை வந்து அன்னைக்கு அந்த இரவு அவன் உயிரோடு இருப்பானா? இஸ்ரேல் விடுமா? அந்த சிறுமியை விட்டு கொடுப்பாங்களா? உலகத்தின் எந்த மூலையில் நடந்தாலும் சரி, இஸ்ரேல் சென்று தாக்கி அந்த சிறுமியை மீட்டிருக்கும். ஒரு அமெரிக்க சிறுமி, 15 வயசு சிறுமி, இதை போல சிறுமியை ஒரு அராப் கல்யாணம் பண்ணா அமெரிக்கா விட்டுருமா? உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அமெரிக்கா போய் தாக்குதல் நடத்தாதா? அதையெல்லாம் விட்டுருங்க. ஒரு இஸ்லாமிய சிறுமி, 15 வயசு தான் ஆகுது, காது கேட்காது, வாய் பேச முடியாது. இப்படி மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு ஹிந்து மதத்தை சேர்ந்தன்னு எடுத்துக்கலாமே, 55 வயதை தாண்டி முதியவன், 7 குழந்தைக்கு அப்பா, கல்யாணம் பண்ணா இஸ்லாமியர்கள் விட்டுருவாங்களா? இஸ்லாமியர்கள் விட வேணாம், ஹிந்து மக்கள் இதை விட்டுருவாங்களா? ஒரு இஸ்லாமிய சிறுமிக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்தா? அப்போ இவ்வளோ நியாயங்களை வச்சுக்கிட்டு இன அழிப்பு வந்து மக்கள் தொகை பார்க்கும்போது தெள்ள தெளிவா தெரியும் போது இன்னுமே தாக்குவதற்கு உத்தரவு கொடுக்காது மிகப்பெரிய தப்பு தான். இந்த சூழலை பயன்படுத்தி இந்திய அரசு விரைவில் நம்ம இந்திய இராணுவத்திற்கான உத்தரவை கொடுக்க வேண்டும். இனியும் அங்கே இந்த சிறுபான்மை மக்கள், இந்த குறிப்பாக ஹிந்து மக்கள், கிறிஸ்துவ மக்களுடைய படுகொலை, இனப்படுகொலை, இன அழிப்பை நிச்சயம் தடுத்து அந்த சிந்த் பகுதியை இந்தியாவுடன் சேர்த்து பலுசிஸ்தானுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து அங்குள்ள மக்கள் நல்லபடி வாழ்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் இந்தியா. அப்போதுதான் நாம் ஒரு வல்லரசு, நாம் ஒரு நல்லரசு என்று உலகம் ஏற்றுக்கொள்ளும். நன்றிகள்.